வணக்கம். இன்னைக்கு ஒரு விஷயம் பேசுறதுக்காக அப்படியே ஜிம் போயிட்டு வந்தேன். சரின்னு ஒரு வீடியோ வந்து எடுக்கிறேன். என்ன அப்படின்னா, ஒரு சில மனிதர்களை சொர்க்கத்திலேயே கொண்டு போய் உட்கார வச்சா கூட அவங்க அங்கேயும் குறை பேசிட்டே தான் இருப்பாங்க. ஏன்னா அவங்களுடைய மனதினுடைய இயல்பு அது. எந்த சூழ்நிலையா இருந்தாலும் நம்ம சு- நமக்கு அது ஓகே அப்படின்னு நமக்கு தகுந்த மாதிரி மாத்திக்க முயற்சி பண்ணணும். ஓரளவுக்கு மேல நம்ம ஏமாற்றப்படுறோம், இந்த இடத்துல இருந்தா நம்மளுடைய தனித்துவமே தொலைஞ்சு போயிரும் அப்படின்னு நம்ம ஃபீல் பண்றப்ப அந்த இடத்த விட்டு வெளியே வந்துடணுமே தவிர அந்த இடத்த பத்தி குறை பேசக்கூடாது. நான் இது வரைக்கும் யாரை பத்தி குறை பேசுறதே கிடையாது. அஹ் அந்த மாதிரியான சூழ்நிலைகள்ல நான் நிறைய கடந்து வந்திருக்கேன். ஆனா அவங்க அந்த பக்கம் போய் என்னை பத்தி நிறைய விஷயங்கள் பேசுறதாக என் காதுக்கு வந்துட்டு தான் இருக்கு. ஸோ இதெல்லாம் மாற்றவே முடியாது, அவங்கள நம்ம சொல்லி திருத்தவும் முடியாது. தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, உள்ள இடத்த சந்தோஷமா மகிழ்வுள்ளதாக நமக்கு பிடிச்ச மாதிரி நம்ம மாத்திக்க பழகிக்கல அப்படின்னா எந்த இடத்துல போனாலும் நம்மளால சந்தோஷமா இருக்க முடியாது. இதுக்கு ஒரு அழகான கதை கூட இருக்கு. ஒரு எலி இருந்ததாம். அந்த எலி என்ன பண்ணுச்சா, த சாமி கிட்ட போய், சாமி சாமி என்னை வந்து எப்படியாவது பூனையா மாத்திரேன் அப்படின்னு சொல்லி கேட்டுச்சான். சாமி சரி பரவாயில்ல நீ பூனையா போயிரு அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். பூனையானதுக்கு அப்புறம் அது என்ன பண்ணுச்சா, சாமி சாமி என்னை நாயா மாத்திரு, எனக்கு நாயை பார்த்தா பயமா இருக்கு அப்படின்னு சொல்லிச்சான். சரின்னு சொல்லி நாயா மாத்திட்டாங்களாம். நாயா மாறினதுக்கு அப்புறம் சாமி சாமி எனக்கு புளியை பார்த்தா பயமா இருக்கு, என்னை புலியா மாத்திருங்க அப்படின்னு சொல்லிச்சான். சரின்னு சொல்லி புலியா மாத்திட்டாங்களாம். புலியா மாறினதுக்கு அப்புறம் ஐயோ சாமி எனக்கு பயமா இருக்கு இந்த மனுஷங்களை பார்த்தாவே, அதனால என்ன மனுஷனா மாத்திரு அப்படின்னு சொல்லிச்சான். எப்ப அப்ப வந்து சாமி சொன்னாராம், நீ எதுவா மாறினாலும் உனக்குள்ள இருக்கிறது அந்த எலியோட இதயம்தான், அதனால நீ எங்க போனாலும் இந்த பயம் உன்னை விட்டு போகவே போகாது அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். ஸோ இதை மனசுல வச்சுக்கிட்டா போதும். நம்மளுடைய எண்ணத்தை நம்ம எவ்வளவு தூரம் மேம்பட்டு வச்சிருக்கோமோ அந்த அளவுக்கு தான் நம்ம வாழ்க்கை அழகா இருக்கும். ஒரு இறுக்கமான ஒரு ஒரு- ஒரு வில்லேஜில் எதுவுமே இல்லாத ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும், எல்லாமே இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும், அந்த இடத்துல எப்படி வாழ்கிறோம் அப்படிங்கிறது நம்மளுடைய எண்ணத்தின் அடிப்படையில் தான் அமையும். அதனால எண்ணத்தை வளமாக வைப்போம், நம்ம வாழ்க்கையை சந்தோஷமாக வச்சுக்குவோம், நாமளும் சந்தோஷமாக இருப்போம், நம்ம சுற்றி இருக்கவங்களையும் சந்தோஷமாக வச்சுக்கலாம். யாரை பற்றியும் நம்ம குறை பேசுறதுனால எதுவுமே மாறப்போகிறதே கிடையாது. உனக்குள்ள என்ன என்ன தவறு இருக்குது அப்படிங்கிறத நீ ஐடென்டிஃபை பண்ணி மாற்றிக்கிட்டு உன் வாழ்க்கையை நீ மகிழ்ச்சியோட வச்சுக்கிட்டு உன்னை சேர்ந்து இருக்கவங்கள தட்டி கொடுத்து அரவணைச்சு நீ கொண்டு போனானாவே உன் வாழ்க்கை ரொம்ப அழகாக இருக்கும். சரிங்களா நான் சொல்கிறது? நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.